Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்குது. இந்த கிரகங்களின் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் பல்வேறு விதமான விஷயங்களை கொண்டு வரப்போகுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில எது சார்ந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். தனுசு ராசி. தனுசு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு இலக்கு, ஒரு நோக்கம், ஒரு செயல் வேக வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு இலக்கை நோக்கி, ஒரு குறிக்கோளை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவர்கள். எந்த இடத்துலையும் பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எப்போதுமே மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. எடுத்துக்கொண்ட செயல்ல பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நுட்பமான செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்கள். ஆன்மீகம் மற்றும் அறப்பணிகளை நிறைய விரும்பக்கூடியவர்கள். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன விதமான விஷயங்கள்லாம் சாதகமா இருக்கு, இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த கோச்சார ரீதியான மாதக்கோள்கள் பார்த்தீங்கன்னா புரட்டி போட்டது மாதிரி சில பேரோட வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுத்துரும். போன மாசம் அப்படி இருந்துச்சு, இந்த மாசம் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு நல்ல மாற்றத்தை எல்லாம் கொடுக்கும். அப்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க சாதாரண விஷயம் இல்லை. அந்த வகையில கிரகங்கள் தன்னோட வேலையை ரொம்ப கன கச்சிதமா செய்யும். இப்ப தனுசு ராசியை பொறுத்த வகையில செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிறது சாதகமா இருக்கு. சுக்கிர பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் நிதானிச்சு செயல்படணும். புதன் பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறதும் ரொம்ப சாதகமா இருக்கு. அப்ப என்ன சாதகமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள்ல இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது லாபகரமா அமைச்சு கொடுக்குறாரு.
உங்கள் குழந்தைகள் வெளியூர் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கான விஷயங்கள்லாம் சிறப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் லாபத்தை கொடுப்பாங்க. சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசு துறையில் அல்லது பிரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உயர் பதவிகளில் போகக்கூடிய அமைப்பு. அடுத்து ரெண்டாவது தொழிற்சாலைகளை இயக்கிறவங்க, ஃபேக்ட்ரி, ஆமாம், என்ன இரும்பு தொழிற்சாலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க கமர்ஷியலாக இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னாக்க கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, இந்த சைட்லலாம் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா அதுலேயும் மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் நெருப்பு சார்ந்த வேலைகள் பார்க்குறவங்க, ஆமாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய, அதோட லாபம் அப்படிங்கிறது ரொம்ப இலகுவாக கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல ஒப்பந்தங்கள் அமையும், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ரொம்ப லாங் டிராவல் போயிட்டு வாங்க, நீண்ட தூர பயணங்கள் அல்லது ஒப்பந்த அடிப்படையில் கொஞ்சம் குளறுபடிகள் அதெல்லாம் அப்பப்போ வந்து போகும். ஆனால் பெருசாக ஒன்றும் உங்களை பாதிக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் ராசியே பார்த்து எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருக்காரு, பிரகாசமாக்கிக்கிட்டு இருக்கிறார். அப்போ தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கணும். ஆனால் துலங்குறது அப்படின்னு பார்க்கையில இரண்டு விதமான துலக்கங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. புதன் அப்படிங்கிறது தொழிலில் பெரிய வளர்ச்சியை கொடுக்குறாரு, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குறாரு, புத்திசாலித்தனமாக செயல்பட வைக்கிறாரு, காலத்திற்கு ஏற்றார் மாதிரி தகமைச்சு கொடுக்குறாரு, காலத்தை உங்களுக்கு ஆக்கி தர்றாரு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுலேயும் திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் சார்ந்த முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய நல்ல காலகட்டம். ரொம்ப நாள் தடைப்பட்ட திருமணம் கூட இப்போ திடீர்னு வரணும். அப்படி நிறையக்கூடிய நல்ல காலகட்டமாக நல்ல சூழ்நிலையும் அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அடுத்து லாபங்கிறதும் வந்துருச்சு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக சில பேர் நீண்ட தூர பயணங்கள் போக வேண்டி இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணுங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது. இது வேலை அமைப்புகளுக்காக. வேலை அப்படிங்கிறது பக்கத்தில் கிடைக்காம ரொம்ப தூரத்தில் வேலை கிடைச்சி அந்த வேலைக்காக குடும்பத்தை பிரிஞ்சிருக்கிறது, குழந்தைகளை பிரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமா ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ பல்வேறு விதமான பரிணாமத்தில் நம்ம பார்த்துட்டோம். தொழில் அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, லாபகரமாக இருக்குது, அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் உருவாகுது, எதிர்பார்த்த விஷயம் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ என்னன்னா முன்னோர்கள் சொத்து கிடைக்கிறது, இடம் கிடைக்கிறது, வீடு கிடைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு திடீர்னு அமையக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னாக்க, குழந்தைகள் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் பக்கபலமாக உதவியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
கிட்டத்தட்ட உங்களை பொறுத்த வகையில் ரொம்ப நல்ல பலன்கள் அமைஞ்சிருக்கு. உங்களோட முயற்சிகள் பல விஷயத்துல முயற்சிகளாக இருக்குது. பல விஷயத்துல இறங்காமல் ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அப்போ இதெல்லாம் எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி நடக்கும், அனைத்துமே நடக்கும் அப்படின்னா எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் பிறந்தப்ப இருந்த பிறந்த கிரகநிலை அமைப்பு, அதான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம். பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்கள், இப்போ என்ன தசாபத்தி போகுது, என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், இவைகளுக்கெல்லாம் இப்போ வந்து எது எது சாதகமான கிரக மாற்றங்களாக அமைஞ்சிருக்கு, எது பாதகமான இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்குது, அப்போ எது சார்ந்து இயங்கணும், எது சார்ந்து இயங்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றிலாம் முழுமையாக நீங்கள் தகவல் எடுத்துக்க அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா டிஸ்பிளே தர்ற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகம் தொடர்பான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பயணங்கள் அதிகரிக்கும். அதே போல் அப்பா அம்மா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். சகோதர சகோதரிகள் மற்றும் மனைவி சார்ந்த விஷயத்தில் மருமகன் சார்ந்த விஷயத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் பேசுறது பண்ணுறதை கொஞ்சம் அளவாக வச்சுக்கணும். ஏன்னா அதெல்லாம் வாக்குவாதத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. சின்ன விஷயத்தை பெருசாக்கி விட்டுரும், பெரிய விஷயத்தை ஒன்றுமில்லைன்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பாருங்க, பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருமானம் சார்ந்து இயங்கக்கூடிய, வேலை சார்ந்து இயங்கக்கூடிய, லாபம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பூராடத்துக்கு உண்டு. அப்போ இந்த பூராடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு நீங்கள் செய்கிற அனைத்துமே லாபகரமாக ஒடியாந்தும். தொழில் செஞ்சு கொண்டே முதலீடு பண்ணி தொழில் லாபகரமாகும். முதலீட்டு முறையில் போனீங்கன்னாலும் அங்கேயும் உங்களுக்கு லாபகரமாக வரும். வரக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு உண்டு. அப்போ பாக்கிய அமைப்புகள் வேலை செய்யுது. குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் பண்ணணும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கையில பொங்கல் வச்சு நல்லா வழிபாடு பண்ணி பக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்க தடைகள் அனைத்தையும் நீங்கள் மிகப்பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் கொஞ்சம் பொறுமையாக போங்க. இந்த காலகட்டத்தில் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாத வீண் வாக்குவாதம், விவாதம், உங்களை பற்றிய தவறாத ஏதாவது சொல்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கும். அதனால் பொறுமையும் நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்த தகவல்கள் எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் எப்பப்போ திருமணம் நடக்கும், எப்பப்போ என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மிக துல்லியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.